الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. وقال نبينا صلى الله عليه وسلم: من عمل بما علم ورثه الله ما لم يعلم. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவருக்கே உரித்தாகுக. நீடூர் அல் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கலாசாலையினுடைய எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியின் சங்கைக்குரிய தலைவர் அவர்களே, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜாமியாவினுடைய ஆசிரியர் பெருமக்களே, நீடூர் நெய்வாசல் ஜமாத்தார்களே, நிர்வாக பெருமக்களே, நமக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிய மாணவ கண்மணிகளே, நமக்கு பிறகு நிறைவானதொரு ஆன்மீக உரையை வழங்க இருக்கக்கூடிய நாடறிந்த நாவலர் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் பெருந்தகை அவர்களே, இங்கே திரளாக குழுமி இருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் அல்லாஹுவை பற்றி பேசுவதற்கு அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அல்லாஹுவை உலகறிய செய்கிற பணியை நபிமார்கள் எடுத்துக்கொண்டார்கள். வேதங்களின் உண்மைத்தன்மையை உலகுக்கு சொல்லக்கூடிய பொறுப்பை நபிமார்கள் கைகளில் வைத்திருந்தார்கள். இது சத்தியம், இது அசத்தியம், இது கூடும், இது கூடாது, இதுதான் வாழ்க்கையின் நெறி என்கிற யதார்த்தத்தை சொல்லித் தருகிற இடத்தில் நபிமார்கள் இருந்தார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு உலகத்தில் நபி வரப்போவதில்லை என்கிற அல்லாஹ்வின் முடிவிற்கு ஏற்ப மார்க்கத்தை சொல்வதற்கும் சத்தியத்தை பேசுவதற்கும் அசத்தியத்தை அடையாளம் காட்டுவதற்கும் நபிமார்களுக்கு அடுத்ததாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிற இடத்தில் அல்லாஹ் சில நபர்களை தேர்ந்தெடுத்தார். குர்ஆன் சொல்லுகிறது, உங்களிலிருந்து சிலர்கள் மார்க்க ஞானங்களை கற்றுக்கொள்வதற்காக வேண்டியும் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டியும் வந்து உட்கார்ந்து அதை கற்றுக்கொண்டு உங்கள் சமூகத்திடத்தில் நீங்கள் போய் சொல்ல வேண்டாமா? அப்படி நீங்கள் சொல்லுகிற போது அந்த மக்களுக்கு அது இறையச்சத்தை உண்டாக்கும், அவர்கள் எச்சரிக்கை பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபிமார்கள் செய்த பணி, நபிமார்களின் பொறுப்பு, நபிமார்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறைக்கு அடுத்த மனிதர்களுக்கு கைமாற்றப்பட்டது. அதன் முதல் துவக்கமாக பெருமானாரின் தோழர்கள் சஹாபாக்களின் கைகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றிவிட்டார்கள். நமக்கு தெரியும், மிக பிரபலமான நிகழ்வு ஹஜ்ஜத்துல் வதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட சஹாபாக்களுக்கு நீண்டதுரை உரை நிகழ்த்தி விட்டு சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து கேட்ட செய்தி ஏதேனும் ஒன்றாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை நீங்கள் உலகுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பொறுப்பு கைமாற்றப்பட்ட இடம் இதுதான். என் சார்பாக உங்களிடத்தில் வந்து பேசக்கூடிய சஹாபாக்கள் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என் செய்தி என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அன்றைக்கு தொடங்கிய அந்த ஜல்சா, அன்றைக்கு தொடங்கிய ஏகத்துவ பிரச்சாரம், அன்றைக்கு தொடங்கிய நபித்துவ பொறுப்பை உலகத்திற்கு எடுத்துச் செல்கிற பணி இன்றைக்கு ஜல்சாவாக மாறியிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹாபாக்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் சொன்னதாக தாபீன்கள் சொன்னார்கள், தாபீன்கள் சொன்னதாக தபா தாபீன்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னதாக அடுத்த தலைமுறை எங்களின் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் சொன்னார்கள், எங்கள் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், இன்றைக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். இந்த மாணவர்கள் இதே செய்தியை இதே குரானை உலகத்திற்கு எடுத்துச் செல்ல பொறுப்பாளர்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.
அப்படி என்றால் பல்லிவு அன்னி வல வாயா என்று சொல்லப்பட்ட அந்த ஒரு நிகழ்வின் தொடக்கமாக இன்றைக்கு இந்த ஜல்சாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது கல்விக்கு எடுக்கப்படுகிற விழா, குரானுக்கு எடுக்கப்படுகிற விழா, கல்வியாளர்களுக்காக வேண்டி எடுக்கப்படுகிற விழா. நாங்கள் இவர்களை சமூகத்திற்கு தருகிறோம் என்று இந்த உலமாக்களும் இந்த நிர்வாகமும் இங்கே பேசுகிறது. இந்த ஆலிம்களை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்கிற அங்கீகாரமாக இந்த சமூகம் அமர்ந்திருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, உலகத்தில் நடைபெறுகிற மற்ற விழாக்களைப் போல, மற்ற கூட்டங்களைப் போல இது கிடையாது. மிக புனிதமான உன்னதமான ஒரு சபையாக இது இருக்கிறது. அந்த வகையில் இங்கே மூன்று நபர்கள் இருக்கிறார்கள். கல்வியாளர்கள் இருக்கிறார்கள், சமுதாய மக்கள் இருக்கிறார்கள், நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான சில தகவல்களை சொல்லி நான் அமர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பாசத்திற்குரிய இளம் மௌலவிகளே, ஆலிம் மற்றும் ஃபாசில் பட்டம் பெறக்கூடிய உங்களுக்கு முதல் கட்டமாக என்னுடைய வாழ்த்துக்களையும் துவாக்களையும் செய்து கொள்கிறேன். உங்களுடைய பெற்றோர்கள் பாக்கியசாலிகள். ஏழாண்டுகள், பத்தாண்டுகள், பதிமூன்று ஆண்டுகள் உங்களை படிக்க வைத்த உங்களுடைய பெற்றோர்கள் பாக்கியசாலிகள். அவர்கள் என்ன நினைத்து மதரசாவிற்கு அனுப்பினார்களோ அல்லாஹ் அறிவான். ஆனால் நீங்கள் அல்லாஹினுடைய நபிமார்களின் வாரிசுகள் என்கிற ஒரு பட்டத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான். அந்த வகையில இளம் மௌலவிகள் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி என்று சொன்னால் நாம் படித்து முடித்து விட்டோம், அதற்காக வேண்டி சனது வழங்குகிறார்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். இது கற்று முடித்ததற்கான சனது கிடையாது. கல்வி என்று சொன்னால் மார்க்க மேதைகள் சொல்வார்கள் திராசத், ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுத்து மாணவர் கற்பது. இரண்டாவது திராயத், நீங்களா சுயமாக கற்பது. மூணாவது வராசத், அல்லாஹ்வா தர்றது. இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ கடந்திருக்கீங்க மாணவ கண்மணிகளே, முதல் கட்டத்தை கடந்திருக்கிறீர்கள். ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்பதற்கான சான்று இது. அதனால்தான் அரபியில பட்டம் வாங்கக்கூடியவர்களை ஃபாரிகீன்கள் என்று சொல்வார்கள். முடித்து விட்டார்கள். என்ன முடித்து விட்டார்கள்? படித்து முடித்து விட்டார்கள் என்பது பொருள் அல்ல. ஆசிரியர்கள் முன்னால் மண்டியிட்டு படிக்க வேண்டிய கட்டத்தை கடந்து விட்டார்கள் என்று பொருள். இப்படி சொல்லலாம், இனி நீங்கள் சுயமாக படிப்பதற்கு தயாராகிவிட்டீர்கள். திராசத் என்கிற இடத்திலிருந்து நீங்கள் அடுத்த அந்தஸ்திற்கு உயர்கிறீர்கள். திராயத், இனி நீங்களாகவே சுயமாக படிக்க தகுதி பெற்றவர்கள். நீங்கள் தப்சீரை, ஹதீஸை, ஃபிக்ஹை, அகாயிதை, வராசத்தை நேர்முகமாக நீங்கள் பார்த்து இது சரி, இது தவறு என்று சொல்கிற தகுதியை பெற்றுவிட்டீர்கள் என்பதற்கான சனதுகள் தான் இன்றைக்கு வழங்கப்படுகிறது. அப்படி என்றால் என்னுடைய மாணவ கண்மணிகளிடத்தில் நான் அன்பான ஒரு வேண்டுகோளை வசியத்தாக செய்து கொள்கிறேன். நீங்கள் படித்து முடித்து விட்டவர்கள் அல்ல, இனி நீங்கள் சுயமாக படிக்க தொடங்க வேண்டும்.
ஏனென்றால் திராசத் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த பிறகு அடுத்த கட்டம் திராயத் வரணும், சுயமா படிக்கணும். அப்பதான் வராசத்து கிடைக்கும். அல்லாஹ் தர நாடியதை நமக்கு அன்பளிப்பாக தருவான். மூன்று கல்விகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. மாணவ கண்மணிகளாகிய நீங்கள் சமூகத்திற்கு போகிற போது அதன் தேவையை உணர்ந்து அதன் அவசியத்தை புரிந்து அதற்கான ஞானங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனாலதான் நமக்கு பேரே ஆலிம் என்று சொல்வார்கள். கற்றறிந்த உலமாக்களுக்கு தெரியும், ஆலிம் என்று சொன்னால் எந்த காலத்தோடும் சம்பந்தப்படாது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சம்பந்தப்படாது. அறிந்து விட்டார்னு சொல்ல மாட்டோம், அறிய போகிறார் என்று சொல்ல மாட்டோம். அறிஞர் அறிந்து கொண்டே இருப்பார். கடந்த காலத்திலேயும் அவர் அறிஞர் தான், தற்பொழுதும் அவர் அறிஞர் தான், வருங்காலத்திலேயும் அவர் அறிஞர் தான். ஆலிம் என்கிற இஸ்மு ஃபாயிலுடைய பொருள் என்ன? எல்லா காலங்களிலேயும் அவர்கள் தேடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். அதனால் தான் தாலிபும் என்று சொல்லுகிறோம். காலங்கள் கடந்தாலும் நீங்கள் கல்விகளை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய மூத்த முன்னோடிகள் தான் முன்னுதாரணம். சங்கைக்குரிய பெருமக்களே, மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், நீங்கள் இரண்டாம் கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். ஆலிம் என்றால் நீங்கள் கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய மாமேதை, பெரிய பின்புலம் எல்லாம் கிடையாது. அவர்கள் ஒரு அடிமையாக இருந்தவர்கள், மற்றவர்களால் உரிமை விடப்பட்டார்கள். ஆனால் அவருடைய கல்வி தேடல் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் மரணம் வரை கல்வியை தேடிக்கொண்டே இருந்தார். நான் தெரிந்து கொண்டேன் என்று அவர்கள் நினைத்ததே கிடையாது. இனிமேல் புத்தகத்தை திறக்கிற வேலை எனக்கு கிடையாது, நான் படித்து முடித்து விட்டேன் என்கிற எண்ணம் எப்பொழுது வருகிறதோ எண்ணிக்கொள்ள வேண்டும். அன்றோடு அவருடைய அறிவின் கதவுகள் மூடப்படுகிறது என்று பொருள். நான் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற போது அல்லாஹ் நமக்கு இல்மை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணிக்கிற வரை கல்வியை தேடியவர்கள், பல சஹாபாக்களின் ஆசிரியர் என்கிற அந்தஸ்தை பெற்றவர்கள். மாணவர்களுக்கு பல முறை சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய மாமேதை. ஒரு பக்கம் பாடம் நடத்துவாங்க ஆசிரியராக இருந்து, இன்னொரு பக்கம் அவர் சில நூல்களை படிப்பதற்கு, கிதாபுகளை படிப்பதற்கு ஆசிரியர்களை தேடி செல்வார் என்று வரலாறு சொல்கிறது. இங்கே ஆசிரியராக இருக்கிறார், மற்றொரு பக்கம் மாணவராக இருக்கிறார். இங்கே அறிவு புதையலை அள்ளி தருகிறார், இன்னொரு இடத்தில் அறிவு களஞ்சியத்தை தேடி செல்கிறார் என்று சொன்னால், நாம் பட்டம் முடித்த பிறகு, பட்டம் வாங்கிய பிறகு கல்வியை தேடிக்கொண்டே இருப்பதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம்? அந்த காலத்து மாதிரி பிரச்சனைகள் இன்றைக்கு வெகு சுலபத்தில் முடிந்து விடுவதில்லை. நிறைய பிரச்சனைகள் வருகிறது. எனவே நவீன பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கும் அதை சமாளிப்பதற்கும் தேவையான ஞானங்களை மாணவ கண்மணிகள் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
அப்படி தேடுகிற வரிசையில் மிக முக்கியமான அம்சம் சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளே, தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ் என்று சொல்லப்படுகிற இருபத்தி நான்கு கலைகள் நம்முடைய அரபு கலாசாலைகளில் கற்றுத்தரப்படுகிறது. இருபத்தி நான்கு கலைகளை நீங்கள் கற்றுவிட்டால் ஆலிம்கள் என்று உலகம் சொல்லும். ஆனால் இந்த மதர்சாவினுடைய நீதிகள் என்ன தெரியுமா? தமிழகத்தினுடைய, இந்தியாவினுடைய அனைத்து மதர்சாக்கள், மார்க்க கல்விக்கூடங்களின் நிலைப்பாடுகள், நீங்கள் நன்கு அரபி பேச தெரிந்தால், எழுத தெரிந்தால், பாடம் நடத்த தெரிந்தால் மாத்திரம் நாம் ஆலிம்களாகிவிட முடியாது. இரையச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹனுடைய மரியாதையை இந்த உலகத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய தக்குவா உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரையச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ் யுஅல்லிமுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஆசிரியனாக வருவான். இரண்டாவது கட்டம், நாம் கற்க வேண்டும், இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கு தெரியாத விஷயங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான். தேடி கிடைக்காத ஞானங்களை அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து தருவான். இல்மே லதுன்னி என்று சொல்லப்படுகிற ஞானத்தை அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து தருவான். ஏனென்றால் உலகத்தில் யூதர்கள், கிறிஸ்துவர்கள், ஜெர்மன், இத்தாலி போன்ற நாடுகளில் தப்சீரை படிக்கிறார்கள், குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்கிறார்கள், அதை பாடமாக நடத்துகிறார்கள். அவர்களெல்லாம் நாம் ஆலிமன் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இறையச்சத்தை சொல்ல வேண்டும். குர்ஆன், இறை வசனம், இறை வேதம், அதன் அர்த்தங்கள் புரிந்தாலும் சரி, புரியாமல் இருந்தாலும் சரி, அதை நான் நம்ப வேண்டும், கடைபிடிக்க கடமைப்பட்டவன் என்கிற எண்ணத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் மன்றத்திலே எடுத்து சொல்ல வேண்டும். சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளே, இந்த ரெண்டு கட்டத்தை பூர்த்தி செய்தால் மூன்றாவது கட்டத்தை அல்லாஹ் வழங்கி விடுவார். அல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுப்பார். இல்முல் வராசத், நமக்கு முன்னால் பேசிய மாணவ கண்மணிகள் சொன்னார்கள், உலமாக்கள் வரசத்துல் அம்பியா, நபிமார்களின் வாரிசு. நபிமார்களின் வாரிசு என்றால் நபிமார்கள் விட்டு சென்ற கல்விக்கு வாரிசு. எந்த கல்வியை நபிமார்கள் விட்டு சென்றார்கள்? அல்லாஹ் அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தான். எந்த நூலும் இல்லை, அல்லாஹ் தான் ஆசிரியன். அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அமில பிமா அலிம, தெரிந்ததை நீங்கள் செயல்படுத்துகிற போது தெரியாத கல்வியை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான். எப்படி? வாரிசாக, முயற்சி இல்லாமல் நமக்கு அன்பளிப்பாக அல்லாஹ் வழங்குவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட நிலைகளை நாம் அடைய வேண்டும். மஆரிஃபுல் குர்ஆனுடைய முஅல்லிம் அல்லாமா ஷபி சாஹிப் அவர்கள் ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். மிகப்பெரிய கல்வியாளர், ஒப்புக்கொள்ளப்பட்ட தஃசீருக்கு சொந்தக்காரர். அவர் வந்தவுடனே மாணவர்கள் வந்து அவரை மரியாதை நிமித்தமாக பார்க்கிறார்கள். இப்ப ஹஸரத் அவர்கள் கேட்டாங்க பிள்ளைகள்கிட்ட, இல்முனா என்ன?
உடனே சில பேர் சொன்னாங்க, இல்முன்னா ஃபிக்குன்றாங்க, சில பேர் தெரிந்து கொள்வது விளங்குவது என்றெல்லாம் சொன்னார்கள். நீண்ட நேரம் அல்லாமா ஷபி சாஹிப் அதை அமைதியாக நின்று கேட்டுவிட்டு மாணவர்கள் கேட்டார்கள், அதற்கு நீங்களே சொல்லுங்களேன். அவர்கள் சொன்னார்கள், இல்மு என்று சொன்னால் நூர், பிரகாசம், அல்லாஹ்வின் ஒளி என்று பொருள். அந்த இல்மை நீங்கள் கற்றுக்கொள்கிற போது அதன்படி செயலாற்ற வேண்டும் எது செயல்படுத்த வேண்டும் என அது உங்களை தூண்டும், உங்களை தூங்க விடாது, உங்களை ஆர்வப்படுத்தும், உங்களை உந்திக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். மாணவ கண்மணிகளே, அப்படிப்பட்ட இல்மை நாம் பெற வேண்டும். மாணவர்கள் வருகிற இந்த சமுதாயத்திற்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அவர்கள் அவர்களுக்காக வேண்டி கல்வியை கற்றுக்கொள்ளவில்லை, சமுதாயத்திற்கான கல்வியும் சேர்த்து பெறுகிறார்கள். இந்த சமுதாயத்தில் ஹஜ்ஜி செல்லக்கூடிய ஹாஜிகள் ஹஜ்ஜினுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி இவர்கள் அந்த சட்டத்தை படிக்கிறார்கள். வியாபாரிகளுக்கான சட்டங்களை இந்த ஆலிம்கள் படிக்கிறார்கள். ஹலால் ஹராமுடைய சட்டங்களை இவர்கள் படிக்கிறார்கள். இந்த சமூகத்திற்கு என்னென்னவெல்லாம் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் இந்த ஆலிம்கள் படிக்கிறார்கள் என்கிற காரணத்தினால்தான் அவர்களை நாம் தாங்குகிறோம், வரவேற்கிறோம், கொண்டாடுகிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, உலமாக்களையும் கல்வி ஸ்தாபனங்களையும் கல்வியாளர்களையும் மரியாதை செய்வது அல்லாஹ்வையும் ரசூலையும் கண்ணியப்படுத்துவதாக பொருள். எனவே அந்த வழமை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தொடர வேண்டும். அடுத்த இளம் தலைமுறைகள் கூகுள்களை ஆலிம்களாக தேர்ந்தெடுக்கிற நிலையிலிருந்து பின்வர வேண்டும். உலமாக்களை, மதரசாக்களை அவர்கள் முன்னோக்க வேண்டும். உலமாக்கள் சங்கை செய்யப்பட தகுந்தவர்கள், குர்ஆன் நம்ப தகுந்தது, ஹதீஸ் பின்பற்றப்பட தகுந்தது என்கிற யதார்த்தத்தை அடுத்த தலைமுறை இளைஞர்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். நிறைவாக இந்த சமுதாயத்திற்கு பணி செய்ய வருகிற போது நிர்வாக பெருமக்கள் மற்றும் இந்த ஆலிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமுதாய பணி செய்கிற போது நான் உங்களுக்கு வசியத்தாக செய்கிறேன், தாராளமாக மன தூய்மையாக நீங்கள் துணிந்து உங்களது பணிகளை செய்யுங்கள். மக்தபு மதரசாவில் தொடங்கி இமாமத்து தொடங்கி முதரிசைகளுடைய உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்யுங்கள். அவ்வப்போது விமர்சனங்கள் வரும், அவ்வப்போது சில விமர்சனங்கள் வரும். நல்ல விமர்சனங்களை எடுத்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள். விமர்சனங்கள் செய்யாத ஒரு காலம் இருந்திருக்கிறதா? விமர்சிக்கப்படாத நபர்கள் இருந்திருக்கிறார்களா? பெருமானாரை விமர்சித்தார்கள், சஹாபாக்களை விமர்சித்தார்கள், ஏன் அல்லாஹ்வை விமர்சித்தார்களே? தான தர்மங்களை பற்றி பேசிய குர்ஆன் வசன வசனம் இறங்கிய போது யூதர்கள் சொன்னார்கள், தான தர்மத்தை அல்லாஹ் கேட்கிறான், இன்னல்லாஹ ஃபகீருன் வ நஹ்னு அக்னியா. அல்லாஹ் ஏழையாகிவிட்டான், நாங்கள் செல்வந்தர்கள் என்று ஆணவமாக அவர்கள் விமர்சிக்கவில்லையா? அப்படி என்றால் விமர்சன கணைகள் வருகிற போது அது நம் சார்ந்தவையா, தேவையா, நமக்கு பயன்படுமா என்று பாருங்கள், எடுத்துக் கொள்ளுங்கள். நமக்கு பயன்படாது என்று சொன்னால் அதை தள்ளிவிட்டு உங்கள் பணிகளை நீங்கள் மன தூய்மையோடு செல்லுங்கள், செய்யுங்கள். இன்னதிரிய இல்லா அலல்லாஹ், நமக்கான கூலி அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. விமர்சிக்கப்படாத நபர்கள், விமர்சிக்கப்படாத காலம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
எனவே அப்படிப்பட்ட யதார்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாரை அழைத்துக் கொண்டு போகிறார், சமூகத்தை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஒட்டகத்துல மகனை உட்கார வச்சு கூட்டிட்டு போறார். போகும்போது சொன்னாங்க, அத்தாவை நடக்க வச்சுட்டு மகன் நடந்து வர்றாரு பாருங்க. அத்தா சொன்னார், எப்பா நீ கீழே இறங்கு, நான் ஒட்டகத்துல உட்கார்றேன். இப்ப பையன் நடக்கிறாரு, லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கிறார்கள். கொஞ்ச தூரத்துல போன உடனே சொன்னாங்க, பையனை நடக்க விட்டுட்டு அத்தா ஒட்டகத்துல உட்கார்ந்து வர்றாரு பாரு, சின்ன பையங்க இறக்க கூட இல்லை. உடனே அத்தா சொன்னார், ரெண்டு பேருமே ஒட்டகத்துல போவோம். கொஞ்ச தூரம் போன உடனே பார்த்தவங்க சொன்னாங்க, வாயில்லா ஜீவன் மேல ரெண்டு பேர் உட்கார்ந்து போறாங்களே, எப்பா நீ இறங்கி நானும் இறங்கி நடந்து வர்றேன். போனா எதிரில் வந்தவங்க சொன்னாங்க, விவரம் இல்லாத மனிதர்கள் ஒட்டகத்தை கையில வச்சுட்டு நடந்து போனாங்களே என்று சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, தன் மகனுக்கு சமூகத்தின் யதார்த்தத்தை புரிய வைப்பதற்காக வேண்டி லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் யதார்த்தமாக செய்து காட்டிய நிகழ்வு. எனவே நிர்வாக பெருமக்கள் மற்றும் ஆலிம்கள், களமாடக்கூடிய நபர்கள் நம்மை நோக்கி வரக்கூடிய விமர்சன கணைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொண்டு மன தூய்மையோடு பணி செய்யக்கூடிய நசீபை வல்ல நாயன் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.